பிரைஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆர்பிஜி லைட்டிங்கோட சிம்பிள் இண்டிகேஷன் சிம்பிளோட வெளியில 350 ரூபா 400 ரூபாய் கம்மி யாரும் வாங்க முடியாது. அதாவது ஹோல்சேல்ல போய் வாங்கினாலே நம்ம கொடுக்கக்கூடிய பிரைஸ் வெறும் 140 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம்.
140 ரூபாயா?
வெறும் 140 ரூபாய்க்கு எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வாரண்டி இருக்கிற ப்ராடக்ட் இருக்குது, வாரண்டி இல்லாத ப்ராடக்ட் இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பவுச் இருக்கு, டெம்பர் இருக்குது, நெக் பேண்ட் இருக்குது, ஏர்பட்ஸ் இருக்குது. இது போக வந்து பாத்தீங்கன்னா 600 கேஜெட்டுக்கு மேல இருக்குது. நெக் பேண்ட்னு சொன்னா நெக் பேண்ட்ல மட்டும் இங்க பாருங்க 65 70 மாடல் இருக்குது.
ஆமா சார், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்ட்ல கூட இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நெக் பேண்ட்னா நெக் பேண்ட் எத்தனை நம்ம சொல்ல முடியும்?
ஆமா.
65 மாடல் 70 மாடல் இருக்குது. இதுல என்னுடைய ஓன் பிராண்டே வந்து 12 பிராண்ட் இருக்குது நெக் பேண்ட்ல. இது என்னுடைய பிராண்ட்.
ஓகே சார், இது நம்மளுடைய பிராண்டு.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 விதமான சார்ஜர் இருக்குது.
ஓகே,
கீபேட் மொபைல்ல இருந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வரைக்கும் எல்லா சார்ஜர் இருக்கு. 40 watts, 60 watts, 80 watts, 120 watts எல்லாமே இருக்குது.
80 watts.
1 இயர் வாரண்டியோட, 1 இயர் வாரண்டி வித் GST பில்லோட வாங்கிட்டு போற கஸ்டமர் என் பொருள் ஏதாவது குறையாயிடுச்சு, ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டு வேற பீஸ் புது பீஸ் நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓ, இதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்கு. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வாழ்க வளமுடன். சொல்லுங்க சார். நல்லா இருக்கேன் சார்.
ஆல்ரெடி நம்ம mobile display fix இது வீடியோ போட்டிருந்தோம். ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருந்துச்சு?
Very very good response. அதாவது வந்து நான் மக்களுக்கு வந்து வெரி வெரி ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன். நாள் வரைக்கும் நம்ம கடையில wholesale பிரைஸ் ஒன்றும் ரீட்டைல் பிரைஸ் ஒன்னாம் தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம். இனிமேல் நம்ம பண்ண போறது என்னன்னு கேட்டீங்கன்னா wholesale கொடுக்குற பிரைஸ்லயே கஸ்டமர்களுக்கு வந்து நம்ம ரீட்டைல்ல எல்லா ப்ராடக்ட்டையும் நம்ம கொடுக்க போறோம்.
ஓ, அதாவது wholesale பிரைஸ்ல ரீட்டைலும் கொடுக்க போறீங்க.
ரீட்டைல் இது வந்து தமிழ்நாடு இல்ல இந்தியாவில கூட யாருமே இதை முதல்ல செய்யல. இதை நான் தான் முதல்ல செய்ய போறேன்.
ஓகே,
இதுக்கு வந்து என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு சலுகை விலையில. இப்ப நான் ஒரு பொருள் 100 ரூபாய்க்கு வாங்குறேன்னா அதுல லாபம் பாத்தீங்கன்னா அதை 200 ரூபாய்க்கு விற்கலாம், 300 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா என்னுடைய கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா 100 ரூபாய்க்கு வாங்கினா 10 ரூபாய் லாபம் எனக்கு போதும். அந்த கான்செப்ட்ல தான் இப்ப இந்த பிசினஸ் போயிட்டு இருக்கு.
நம்ம கிட்ட என்னென்ன அசசரிஸ் எல்லாம் இருக்கு சார் மொபைல்ல?
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மொபைல் அசசரிஸ் பாத்தீங்கன்னா பவுச் இருக்கு, டெம்பர் இருக்குது, நெக் பேண்ட் இருக்குது, ஏர்பட்ஸ் இருக்குது. இது போக வந்து பாத்தீங்கன்னா 600 கேஜெட்டுக்கு மேல இருக்குது. இந்த நெக் பேண்ட்னு சொன்னா நெக் பேண்ட்ல மட்டும் இங்க பாருங்க 65 70 மாடல் இருக்குது.
ஆமா சார், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்ட்ல கூட இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நெக் பேண்ட்னா நெக் பேண்ட் எத்தனை நம்ம சொல்ல முடியும்?
ஆமா
65 மாடல் 70 மாடல் இருக்குது. இதுல என்னுடைய ஓன் பிராண்டே வந்து 12 பிராண்ட் இருக்குது நெக் பேண்ட்ல. புரியுதுங்களா? இது போக வந்து பாத்தீங்கன்னா ஏர்பட்ஸ் இருக்குது. ஏர்பட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 மாடல் ஏர்பட்ஸ் இருக்குது. இப்ப இந்த மாதிரி ஏர்பட்ஸ் எல்லாம் வந்து வெளியில வாங்குறதுல 500 ரூபா 550 ரூபா எல்லாம் வாங்க முடியாது.
ஆமா,
சரிங்களா? எங்கிட்ட இதுல வந்து ஒரிஜினல் இருக்குது, காப்பியும் இருக்குது. சரிங்களா? இதனுடைய பிரைஸ் நம்ம கொடுக்கக்கூடிய பிரைஸ் ஹையஸ்ட் பிரைஸ் 300 ரூபாய்க்கு மேல நம்ம கொடுக்கறது இல்ல.
300 ரூபாய்க்கு மேல கொடுக்கறது இல்லையா?
300 ரூபாய்க்கு மேல கொடுக்கறது இல்ல.
ஓகே
வீடியோ பாக்குற கஸ்டமர் யாரா இருந்தாலும் நான் சொல்றேன் கேட்டுங்க. உங்களுக்கு டவுட்டா இருந்தா போன் நம்பர் கீழே கொடுக்குறோம். wholesale நீங்க பர்ச்சேஸ் பண்ற வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அந்த பிடிஎஃப் ஃபைல்ல இமேஜ் அண்ட் பிரைஸ் வந்து சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. நீங்க அந்த ப்ராடக்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் போட்டீங்கன்னா ஆன்லைனும் பண்ணிக்கலாம், இல்ல நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ ஆன்லைன் சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
இப்போ ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா சில பேருக்கு ஏர்பட்ஸ் மட்டும் போதும், சில பேருக்கு நெட்வொர்க் மட்டும் போதும், ஒவ்வொரு பீஸ் இருந்தா போதும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சிங்கிள் பீஸ்லாம் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா நான் பண்ணி விடுவோம். கொரியர் சார்ஜ் நாங்க ஏத்துக்க மாட்டோம். இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, இந்த பொருள் 300 ரூபா 300 ரூபா இந்த அவங்க அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு விட்டுருவோம். இதுக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அதை அவங்க தான் பே பண்ணி வாங்கிக்கணும்.
ஓகே சார், இப்போ உங்ககிட்ட இருக்க ஒவ்வொரு மொபைல் கேஜெட்ஸ் எல்லாமே பார்க்கலாமா?
கண்டிப்பா எல்லா கேஜெட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன் கேட்டுங்க. 60 மாடல் ஏர்பட்ஸ் சொன்னாங்களா, இது ஒரு மாடல்.
ஆமாங்க சார்.
இது என்ன மாடலுங்க? போட்டு.
ஆமாங்க.
இது வந்து நாய்ஸ்.
அதுக்கப்புறம் பாருங்க, இது பாருங்க நத்திங். அதுக்கப்புறம் பாருங்க, இதுலயே போர்ட்ஸ் 320.
ஓகே.
இங்க பாருங்க, இங்க இருந்து அது வரைக்கும் எல்லாமே வெரைட்டி தான் சார். எல்லாத்தையுமே நம்மளால வீடியோல பேச முடியாது.
ஸ்டார்டிங் ஏர்பட்ஸ்னு எடுத்துட்டு என்ன ரேட்டுங்க சார்?
ஸ்டார்டிங் ஏர்பட்ஸ் வாங்க நான் காட்டுறேன். ஸ்டார்டிங் ஏர்பட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏர்பட்ஸ் கலர் கலரா நம்மகிட்ட இருக்குது. இதனுடைய பிரைஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆர்பிஜி லைட்டிங்கோட சிம்பிள் இண்டிகேஷன் சிம்பிளோட வரும். வெளியில 350 ரூபா 400 ரூபாய் கம்மி யாரும் வாங்க முடியாது. அதாவது ஹோல்சேல்ல போய் வாங்கினாலே நம்ம கொடுக்கக்கூடிய பிரைஸ் வெறும் 140 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம்.
140 ரூபாயா?
வெறும் 140 ரூபா. இங்க பாருங்க, அந்த பீஸ் எப்படி இருக்குங்கன்னு மட்டும் பாருங்க.
ஓகே.
பாத்தீங்களா, வெறும் 140 ரூபா.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 140 ரூபா. ஓகே
சவுண்ட் எஃபெக்ட் வேற லெவல்ல இருக்கு. 140 ரூபான்னு நினைச்சுக்காதீங்க. சவுண்ட் எஃபெக்ட் வேற லெவல்ல இருக்கும். சார்ஜ் பேக்கப் வேற லெவல்ல இருக்கு. நான் தான் சொல்றேன், நம்ம இருக்கிறதுக்கு எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வாரண்டி இருக்கிற ப்ராடக்ட் இருக்குது, வாரண்டி இல்லாத ப்ராடக்ட் இருக்கு.
சார், நான் சொல்லணும்ல எதுவுமே கிடையாது. பார்த்துட்டு இருக்கேன் என்னோட வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து ஒரு கடை இல்ல, இது ஒரு மொபைல் கேஜெட் கடைன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த அளவுக்கு ஸ்டாக்ஸ் வந்து நாங்களும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். இதெல்லாம் நீங்க எப்படி சார் பண்றீங்க?
சார் நம்ம வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து டைரக்ட் வந்து வேர்ல்டு லெவல்ல லிங்க் இருக்கு சார். சைனால வந்து ரா மெட்டீரியல் நாங்க பர்ச்சேஸ் பண்ணுவோம். சைனால ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி அதை மும்பை டெல்லியில ஃபேக்டரி வச்சிருக்கோம். இப்போ இந்த சார்ஜர் தயார் பண்ணா இதுக்கு கேபினெட் தனியா கிடைக்கும், உள்ளுக்குள்ள வந்து மதர் போர்டு இருக்கணும், அதுக்கு வந்து எத்தனை வாட்டுங்கிற கெப்பாசிட்டி இருக்கணும்.
ஆமா சார். ஆமாங்க. ஓகே ஓகே.
இதெல்லாம் தனித்தனியா பர்ச்சேஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டு ஹேண்டில் இருக்கு பாத்தீங்களா, இதுவும் கூட தனித்தனியா தான் வரும்.
ஆமாங்க. Okay
இது ரா மெட்டீரியலா பிரிச்சீங்கன்னா இதுக்குள்ள 10 பொருள் தனித்தனியா வரும். தனித்தனியா 10 பொருளை பர்ச்சேஸ் பண்ணி ஒன்னா ஜாயின் பண்ணி அது குட் குவாலிட்டியா கிரியேட் பண்றது தான் எங்களுடைய வேலை.
ஓகே
அது கிரியேட் பண்ணதான் இந்த MDF brand. இது என்னுடைய பிராண்ட்.
ஓகே சார். இது நம்மளுடைய பிராண்டு.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 விதமான சார்ஜர் இருக்குது.
ஓகே.
கீபேட் மொபைல்ல இருந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வரைக்கும் எல்லா சார்ஜர் இருக்கு. 40 watts, 60 watts, 80 watts, 120 watts எல்லாமே இருக்குது.
80 watts.
1 இயர் வாரண்டியோட, 1 இயர் வாரண்டி வித் GST பில்லோட வாங்கிட்டு போற கஸ்டமர் என் பொருள் ஏதாவது குறையாயிடுச்சு, ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டு வேற பீஸ் புது பீஸ் நீங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓ, இதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்கு. ஓகே ஓகே.
ஏன் கேட்டா என் பொருள் நான் தான் தயாரிச்சிருக்கேன், அது எப்பேற்பட்ட பொருள் எனக்கு தெரியும்.
ஆமா. அப்படி ஆனாலும் நம்மளால பீஸ் டு பீஸ் மாத்தியும் தர முடியும் இல்லைங்களா
கண்டிப்பா அந்த பீஸ் அவங்களுக்கு வந்து ஒர்க் ஆகலைன்னா அதை கொண்டு வந்தாங்கன்னா பாக்ஸோட கொண்டு வந்தாங்கன்னா அப்படியே வேற பீஸ் கொடுத்துருவோம். ஏன் கேட்டா இதை நான் மறுபடியும் வந்து ரீசைக்கிள் பண்ணிக்குவேன். அதுக்குள்ள என்ன ஃபால்ட்டோ பல்கா எனக்கு செஞ்சுன்னா அதை நான் ரீசைக்கிள் மறுபடியும் பண்ணிக்குவேன்.
சார்? இப்போ இதெல்லாம் என்ன ரேட் வருது சார்?
இப்போ இது இல்லாம நான் சொல்ற பாருங்க, இது எல்லாமே நம்மளுடைய MDF உடைய சார்ஜர். மேல இருக்கிறது இந்த பச்சை எல்லாமே MDF.
ஓகேங்க.
இங்க பாருங்க, இங்க வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, அங்க இருந்து பாருங்க, இது வந்து நத்திங்.
ஓகே.
இதெல்லாம் நத்திங் சார்ஜர்.
நத்திங்.
இந்த நத்திங் சார்ஜர் வந்து ஆன்லைன்ல நீங்களே இப்போ உங்க மொபைல்ல எடுத்து சர்ச் பண்ணுங்க, என்ன பிரைஸ் சர்ச் பண்ணுங்க.
ஓகே.
நான் என் பிரைஸை மறைச்சிட்டேன், நீங்க சர்ச் பண்ணுங்க.
2300 ரூபா போட்டுருங்க.
2300 ரூபாய்.
ஆமாம் சார், வெறும் 572 ரூபா தான் சார்.
என்னுடைய பிரைஸ் இங்க என்னன்னு பாருங்க. இது ஏன்னு கேட்டீங்கன்னா இது ரா மெட்டீரியல் முதல் கொண்டு நம்ம பர்ச்சேஸ் பண்றோம்.
ஓகே. ஓகேங்க.
இதுக்கு வாரண்டியோட நம்ம விற்கிறோம்.
ஓ, அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட ஓ
பேக்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா நீங்களே சொல்லுங்க.
ஒரிஜினல் மாதிரி தான் சார் இருக்கு.
ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு சார், ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்டு சார்? சார்ஜிங் இதெல்லாம் இருக்கு இல்லையா?
அதான் சார், இப்ப ஆன்லைன்ல 3000 ரூபாய் பார்த்த பொருள் நம்ம எவ்வளவு கொடுத்துருக்கோம்? அதே மாதிரி தான் சொல்றேன் சார், எல்லா பொருளுமே இப்படிதான் இருக்கு.
572 ரூபா சார்.
இந்த ரேட்டு தான் நம்ம கொடுக்க போறோம். இது மட்டும் கிடையாது. பாருங்க, இது சாம்சங். இது சாம்சங் நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா செக் பண்ணி பாருங்க, இதனுடைய ஒரிஜினல் சார்ஜர் 2500 ரூபாய்க்கு மேல இருக்கும்.
ஆமாம், 2500 ரூபா.
நான் கொடுக்குற பிரைஸ் என்னங்கிறது மக்களுக்கு காமி.
வெறும் 507 ரூபா சார்.
அதான் சார்.
ஓகே
இது இல்லாம பாருங்க, இது பாருங்க நத்திங். அதாவது நத்திங்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இது 33 watts, 40 watts, 65 watts.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா இது 65 வாட்ஸ். பேக்கிங்கே பாருங்க, இதெல்லாம் சீல்டு தான் வரும்.
ஆமாங்க.
பிரீமியம் பேக். இதெல்லாம் சைனால இம்போர்ட்.
இதுவே பார்த்தீங்கன்னா நார்மலா 1500 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் வெறும் 377 ரூபாய்க்கு தான் தரீங்க.
அதுதான் சார் நான் தான் சொல்றேன் இல்லைங்க, எனக்கு 100க்கு 5 ரூபா கிடைச்சா போதும்.
ஓகே.
நான் அந்த ஏர்பட்ஸ் 140 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னீங்களா, எனக்கு 135 ரூபாய்க்கு வருது.
ஆமாங்க.
1 ரூபா செலவு, 4 ரூபா லாபத்துக்கு தான் வியாபாரம் பண்றேன். எதுக்காக பண்றேன் தெரியுங்களா? இதனால வரைக்கும் ஹோல்சேல்ல பண்ணிட்டு இருந்தா கடைக்காரங்க தான் பயனடைஞ்சிட்டு இருந்தாங்க. இனிமேல் கஸ்டமரும் பயனடையணும். இப்ப நீங்க எங்கிட்ட வந்து இந்த பொருளை வாங்கிட்டு போறீங்க, இதை யூஸ் பண்ணி பாக்குறீங்க, நல்லா இருக்குது, எங்க கடை பத்தி உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது, நீங்க 4 பேர்த்த கூட்டிட்டு வருவீங்களா வரமாட்டீங்களா?
கூட்டிகிட்டு வரோம், கன்ஃபார்ம் கூட்டிகிட்டு வரோம்.
அதுக்காக தான் இதை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே.
எங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது நோக்கம் இல்ல, மக்களுடைய இதயத்தை இடம் பிடிக்கணும். மொபைல் அசசரிஸ்னா இந்த கடை தான் ரேட், கரெக்டான ரேட்டு, இவங்களுக்கு கீழே யாருனாலே கொடுக்க முடியாதுங்கிற இடத்த பிடிக்கிறது தான் நாங்க இந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விவோ சார்ஜர் சார் பாருங்க, 44 சார்ஜர் நம்ம கிட்ட இருக்குது, வாட்ஸ் இருக்குது.
வாட்ஸ் இருக்குங்க.
அதே மாதிரி 80 வாட்ஸ் இருக்குது, அதே மாதிரி 100 வாட்ஸ் இருக்குது, 120 வாட்ஸ் இருக்குது. சார்ஜர் பொறுத்தளவுக்கு எல்லா ஒரிஜினல் சார்ஜர் நம்ம கிட்ட இருக்குது. நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, கடையில பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அந்த பொருளுக்கு வாரண்டி இருக்கான்னு முதல்ல கேளுங்க. வாரண்டி இருந்தா எவ்வளவு நாள் வாரண்டி கேளுங்க, பிரைஸ் எவ்வளவுன்னு செக் பண்ணுங்க. நான் சொல்ற பிரைஸையும் பாருங்க. என்னுடைய கடையில இந்த 44 வாட்ஸோட PDF file வந்து இருக்கும், அதுல எல்லாமே வந்துரும்.
ஓகேங்க.
இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது பாருங்க, அப்பல அங்க நத்திங் உங்கள்ட்ட காமிச்சலாம்.
ஆமாங்க.
இது அதே மாதிரி தான் நத்திங்ல வந்து 33ல இருந்து 65 இருக்குது, 120 வரைக்கும் இருக்குது. இது விவோல வந்து 100 வாட்ஸ் இது, சரிங்களா? இது 44 வாட்ஸ் இது. அடுத்து வாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா கூகுள் பிக்சல் உடைய 30 வாட்ஸ் சார்ஜர். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 30 வாட்ஸ் இருக்குது. இன்னும் நிறைய மாடல் இருக்கு, நான் சொல்றேன். அடுத்து வந்து பாருங்க, இது நத்திங், இதுதான் 45 வாட். எல்லா பொருளுமே நான் சொல்றது நம்பிக்கை இல்லைன்னா இன்னைக்கு சாட் ஜிபி இருக்குது, அதுல கூட நீங்க பிரைஸ் செக் பண்ணலாம்.
ஆமாம்
இல்லைன்னா அமேசான்ல செக் பண்ணலாம், இல்லாட்டி பிளிப்கார்ட்ல செக் பண்ணலாம், எங்க வேணாலும் நீங்க செக் பண்ணுங்க. அடிச்சு உடைச்சு நான் சொல்றேன், நான் கொடுக்குற ரேட்டுக்கு யாருனாலையும் கொடுக்க முடியாது.
சார், நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரான்ச்சைஸ்லாம் நம்ம நிறையா கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆமா இல்லை சார், அந்த பிரான்ச்சைசில என்னன்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் கரப்ஷன் இருந்தங்காட்டி அதை நாங்க ஸ்டாப் பண்ணி வச்சிட்டோம்.
இப்போவுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்களா?
இங்க எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் அதை கொஞ்சம் பண்ணணும்.
பண்ணி ஓகே சார்,
ஆனா பிரான்ச்சைசி ரேட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாக் வந்து கேட்கறவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும்.
கொடுத்துட்டு
அடுத்தது பாருங்க, இதெல்லாம் வந்து ஐபோனுடைய ஒரிஜினல் சார்ஜ். இந்த பார்கோட் ஒட்டி இருக்கு பாருங்க, ஒரிஜினல் சார்ஜ். இதனுடைய பிரைஸ் என்னன்னு நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பிரைஸ் என்னங்கிறதே நம்ம PDF ஃபைல்ல வரும். வாங்க அப்படியே வாங்க, அடுத்து வாங்க.
போகலாம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா மோட்டோவுடைய சார்ஜர். இதனுடைய மாடல் பாருங்க 10X, சரிங்களா?
okay.
68 வாட்ஸ். இது நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணி பாருங்க, 2500 3000 ரூபாய்க்கு மேல இருக்கும். நம்ம இங்க என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம்?
வெறும் 650 ரூபா.
650 ரூபா. நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு டவுட்டா இருந்தா சாட் ஜிபிலையும் செக் பண்ணுங்க, எல்லாத்தையும் செக் பண்ணுங்க.
கார்டு அமேசான் எதில் வேணாலும் நம்ம செக் பண்ணலாம்.
எல்லாத்துலயும் என்னென்ன பிளாட்ஃபார்ம் இருக்கு எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. இது பாருங்க, ஒன் பிளஸ் உடைய கார் சார்ஜர்ஸ், ஒன் பிளஸ் உடைய கார் சார்ஜர்ஸ் ஒரிஜினல் எங்கேயுமே கிடையாது. இதெல்லாம் வந்து ஹை டெக்னாலஜி கார்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்குது.
ஆமாங்க.
அதுக்குண்டான ஒரிஜினல் சார்ஜர் சி டைப் இருக்கு, C to C cable போட்டுக்கலாம், USB to C போட்டுக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஒன் பிளஸ். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சாம்சங் இருக்குது, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா விவோ இருக்குது. இதுல எல்லா மாடலும் இருக்குது கார் சார்ஜர்ல.
ஓகே.
பாருங்க, சாம்சங் இங்க இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 35 வாட்ஸ் தான். இது வந்து ஆமா, இது சாம்சங்கோட தான்.
அடாப்டர் வச்சு டூவோட வந்துடும் இல்லைங்களா? ஓகே.
அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரிஜினல் கேபிள்ஸ் இருக்குது. இந்த கேபிள்ஸ் எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பீஸ் எடுத்து ஓபன் பண்ணிக்காங்க, இல்லாட்டி ஓபன்ல இருக்கிற பீஸ் எடுத்து காட்டு. இதை பாருங்க, பக்கத்துல வந்து பாருங்க, இது ஒரிஜினல் சார்ஜர், ஒரிஜினல் cable
ஓ ஆமாம் சார், ஒரிஜினல் பாக்ஸ்லேயே இந்த மாதிரி தான் வரும் இல்லைங்களா?
C to C. இதனுடைய ஒரிஜினல் கேபிளுடைய பிரைஸ் வந்து ஆன்லைன்ல 600க்கு மேல இருக்கு. நம்ம கொடுக்கறது எவ்வளவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம்.
சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு 500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, அவ்வளோலாம் கிடையாது சார்.
இது C to C cable, original cable, warranty, life time warranty.
Life time warranty.
1 year 2 year கிடையாது, லைஃப் டைம் வாரண்டி. எப்போ முடிஞ்சாலும் ஏதாவது எப்போ டேமேஜ் ஆனாலும் மாத்திக்கலாம்.
Okay.
டேமேஜ் கட்டாச்சுன்னா வாரண்டி இதாகாது, Use ஆகலைன்னா மாத்திக்கலாம்.
Okay.
Life time warranty. இதனுடைய பிரைஸ் நம்ம கொடுக்கறதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 90 ருபீஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
90யா சார்?
90 ருபீஸ் சார்.
என்ன சார், எனக்கே ஷாக்கா இருக்குங்க சார்.
நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணுங்க சார். நான் சொல்றது எல்லாமே நீங்க செக் பண்ணுங்க சார்.
ஆமாம்.
நான் பேசுறதை நம்பாதீங்க சார்.
ஓகே ஓகே.
நீங்க ஆய்ந்து உணர்ந்து நீங்க கண்டுபிடிங்க சார். நான் சொல்லிட்டேன், நீங்க சர்ச் பண்ணுங்க, எல்லா பக்கம் சர்ச் பண்ணி நம்ம வெறும் 90 ருபீஸ் தான்.
ஆனால் இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ் தான்.
நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு மாடல் காமிச்சிருக்கிறேன். இப்ப அதே மாதிரி மோட்டோனா மோட்டோலே இருக்குது, மோட்டோக்கு உண்டான கேபிளும் இருக்குது, எம்ஐக்கு உண்டான கேபிளும் இருக்குது.
ஓகே
இது பாருங்க, இதெல்லாம் ஐபோன் உண்டான ஒரிஜினல் சார்ஜர். இதெல்லாம் பார்கோடோட ஏதாவது வந்து ஒரிஜினல் வந்து இங்க பாருங்க, ஸ்கேனரோட இங்க பாருங்க, QR ஸ்கேனரோட. இதை நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணீங்கன்னா இதுலயே பிரைஸ் போட்டிருக்கான் பாருங்க. எவ்வளவு போட்டிருக்கான்?
சார், 4000 ரூபாய் போடுங்க.
4000 ரூபாய் போட்டிருக்கான். நாங்க என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம் தெரியுங்களா?
ஓகே. எவ்வளோங்க சார்?
750 கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 750.
750க்கு. சார் இன்னொன்று என்னன்னா, இப்போ வீடியோலயே நீங்களே சொல்றீங்க MRP 4000 ரூபாய், 5000 ரூபாய், 3000 ரூபான்னு சொல்றீங்க. ஆனால் அதை விட ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க. இது வீடியோக்காக பண்றீங்களா இல்லை என்ன?
வீடியோக்காக பண்ணல சார். நான் தான் உங்களுக்கு தெளிவா முதல்ல சொல்லிட்டேன். நம்ம பர்ச்சேசிங் எல்லாமே China direct raw material எடுத்து லட்சக்கணக்கான பீஸ்.
okay ஓகே.
இந்த ஒரு சார்ஜர்னா சார்ஜருக்கு உள்ள வந்து 15 விதமான ப்ராடக்ட் ஃபில் பண்ணா மட்டும்தான் அது சார்ஜரா மாறும்.
ஆமாங்க.
அதை தனித்தனியா பர்ச்சேஸ் பண்ணி ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி டெல்லி மும்பைல எனக்கு ஃபேக்டரி இருக்கு. டெல்லியிலும் இருக்குது, மும்பையிலும் இருக்குது. என்னுடைய பிராண்டு எல்லாமே அங்கதான் நான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால தான் இதை வந்து நம்ம கம்மியான பிரைஸ் கொடுக்க முடியுது சார்.
அதான் ஆன்லைனோட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுக்குறாங்க.
சிம்பிளா சொல்றேன் சார்.
ஓகே.
ஆன்லைன் எப்படின்னு கேட்டீங்கன்னா 10 ரூபா பொருளை 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் 10 ரூபா பொருளை 11 ரூபாய்க்கு விற்கிறேன்.
ஆமாங்க, புரியுது. ஓகே. ₹1 ஜாஸ்தியாக நம்ம சேல் பண்ணிட்டோம்.
அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே.
நம்ம 100க்கே 5 ரூபா தான் சார் வைக்கிறோம்.
ஆமாம்.
10 ரூபா பொருளை 10 ரூபா 50 காசு தான் விற்கிறோம் சார். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, எம்ஐ பாருங்க. இங்க பாருங்க, எம்ஐ நீங்களே எடுங்க, அதை ஓபன் பண்ணுங்க.
ஓகே.
இது எத்தனை வாட்ஸ்? 120 வாட்ஸ் எம்ஐ. இதுலயே பிரைஸ் வந்துருக்கும். பிரைஸ் நான் காட்டுறேன் பாருங்க.
499 ரூபா போட்டிருக்கா சார்.
2499 ரூபா
ஆனால் நம்ம கொடுக்குறது எவ்வளோனா வெறும் 637 ரூபாய்க்கு நம்ம பண்ணுறோம்.
கொடுக்கும். நம்ம மார்ஜின் 5% கிடைச்சா போதும் சார். மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். இப்ப இது வாங்கிட்டு போறீங்களா, இதுக்கு நான் வாரண்டி தரேன். இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்கிட்டு போனோடனே டெட் ஆயிருச்சுன்னா எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு வேற பீஸ் வாங்கி போய்க்கலாம், மாத்திக்கலாம்.
வேற பீஸ் வாங்கிக்கலாம்.
பீஸ் ரெடி பண்ணி கொடுக்கறதெல்லாம் கிடையாது, வேற பீஸ் வாங்கி மாத்திக்கலாம்.
ஓகே. 1 இயர்ல எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் நம்ம மாத்திக்கலாம்.
வந்துச்சுன்னா நான் மாத்தி கொடுத்துறோம். எல்லா ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி கிடையாது. என் கடையில இருக்கிறதுக்கு 70%க்கு வாரண்டி இருக்குது, பாக்கி 30%க்கு வாரண்டி.
ஓகே.
இப்போ இது வந்து எம்ஐ 120 வாட்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது 67 வாட்ஸ். இங்க பாருங்க, 67 வாட்ஸ்.
ஆமாம்.
இதனுடைய பிரைஸ் எவ்வளவு போட்டிருக்காங்கன்னு பாருங்க, 1999 ரூபா, 2 ரூபா போட்டிருக்காங்களா? இங்க பாருங்க MRP.
ஆமாம் சார்.
இங்க பாருங்க, நம்ம என்ன ரேட் கொடுக்குறோன்னு பாருங்க, 320 ரூபா.
வெறும் 320 ரூபா. ஓகே.
சார் நான் சொல்றது எதுவுமே பொய் இல்லைங்க சார். இந்த இமேஜ வந்து பாக்குறாங்க, ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சாட் ஜிபி நான் போட்டாவே அதனுடைய எல்லாமே சொல்லிடும்.
ப்ரைஸ் என்னென்ன?
அப்ப சாட் ஜிபி சொல்றது உண்மையா, நான் சொல்றது உண்மையாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி 33 வாட்ஸ் இருக்குது, 12 வாட்ஸ் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே எம்ஐ தான். இது போக பாருங்க, ஒன் பிளஸ் ஒரிஜினல் சார்ஜரே நம்ம இருக்குது. ஒன் பிளஸ் உடைய ஒரிஜினல் சார்ஜர்.
ஒரிஜினல் சார்ஜர்
இந்த சார்ஜருடைய பிரைஸ் என்ன ரேட்டுன்னு கேட்டீங்கன்னா வெளியில வந்து 3500 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. வெளியில 3500 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க.
3500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
நம்ம கொடுக்குற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல பார்கோடு ஒட்டல. நம்ம கொடுக்குற பிரைஸ் அதிகபட்சம் ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 600 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும்.
600 ரூபாய் தான் வரும் இல்லைங்க ஒரிஜினல்?
600 ரூபாய் தான். ஆனா ஒரிஜினல் ஒரு வருஷம் வாரண்டி. சப்போஸ் அதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா மாத்தி கொடுத்துடலாம். மேல வச்சிருக்கேன் பாருங்க, ஒயர்லெஸ் பவர் பேங்க். இது வந்து ஐபோனுக்கு யூஸ் பண்ற ஒயர்லெஸ் பவர் பேங்க். கஸ்டமர் வந்து டைரக்டா செக் பண்ணி வாங்கிக்கலாம். இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு 1000 2000 அந்த மாதிரி வரும்.
அந்த மாதிரி வரும். ஐபோன் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வச்சிருக்கோம்.
காட்டுங்க, கனெக்ட் பண்ணி காட்டலாம்.
ஓகே, சார்ஜ்
ஓகேங்களா? எடுத்துட்டு வைக்கிறீங்களா? பாருங்க, எடுத்துட்டேன். மறுபடியும் வைக்கிறேன் பாருங்க. மறுபடியும் இதனுடைய பிரைஸ் எவ்வளவு இருக்குன்னு சொன்னீங்க?
ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபா வரும்.
இது வந்து ஆன்லைன்ல 2500 ரூபா 3000 ரூபாய்க்கு மேல வித்துட்டு இருந்தாங்க. நான் கொடுக்கறது வெறும் 350 ரூபா.
350 ரூபாயா?
வெறும் 350 ரூபா.
சார், இது நானே கேட்டேன் சார், 2000 ரூபாய் 1500 ரூபா சொன்னாங்க சார்.
சார், நான் பொய் பேச மாட்டேன் சார். எனக்கு பொய் பேசணும்னு அவசியம் இல்ல, மக்களை குழப்பணுங்கிற அவசியம் இல்ல. என்னுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு சலுகை விலையில எல்லா பொருட்களையும் நான் கொடுக்கணும். இது மட்டும் தான் என்னுடைய பிசினஸும் கிடையாது. இது இல்லாம எனக்கு நிறைய பிசினஸ் இருக்கு. அதெல்லாம் வேற வேற பேர்ல நான் ரன் ஆயிட்டு இருக்கு. இது வந்து மொபைல் கேஜெட்ல நம்ம கடையை இது நான் பேசிட்டு இருக்கிறேன், டீட்டெயிலா தெரியுற மாதிரி பேசிட்டு. நான் இப்ப இது 300 350 ரூபா உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல.
ஆமா.
இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இது என்ன பொய்ன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? நான் பொய் சொல்ற மாதிரி இருந்தா இந்த வீடியோ காசு வந்து கடையில கொடுக்கலன்னா என் மேல கேஸே போடுங்க, கேஸ் போடுங்க, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
ஓகே, அதாவது இவ்வளோ தைரியமா வந்து நீங்க சொல்ற ரேட்டு மட்டும் இல்லாம ஏதோ ஒரு ரூபாய் அந்த மாதிரி அதிகமானாலும் பிரச்சனை இல்லை.
ஜிஎஸ்டி பில் நான் கொடுக்கலினாலும் என் மேல கேஸ் போடுங்க. நீங்க ஜிஎஸ்டி பில் கேட்டு நான் கொடுக்கலினாலும் என் மேல கேஸ் போடுங்க, நான் பாத்துக்கிறேன். நான் கொடுக்குற பொருள் சத்தியமான பொருள், நல்ல பொருள், சலுகை விலையில தான் கொடுக்குறேன். நான் கொடுக்குற பிரைஸ் கண்டிப்பா சொல்றேன். நீங்க சைனா போனாலும் கூட நீங்க உங்களால வாங்க முடியாது. ஏன்னா அங்கிருந்து நீங்க பொருளை ப்ரொடக்ஷன் வாங்கி இங்க நீங்க கொண்டு வர்றதுக்கு ஒரு 40 நாள் வரைக்கும் ஆகும். அதுக்கு பல லட்சம் ரூபாய் செலவாகும், எக்ஸ்பென்ஸ் நிறைய விஷயம் இருக்குது. இது வந்து இந்த பவர் பேங்க் மேலாட்டம் பார்த்தா உங்களுக்கு சிம்பிளா தான் தெரியும். இதுக்கு இது ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்றதுக்கு உள்ளுக்குள்ள இதுக்குள்ள ஒரு 10 பொருள் சேர்ந்தா தான் இந்த பவர் பேங்க் ஒர்க் ஆகும். இதுக்கு சார்ஜிங் கனெக்டர் வைக்கணும், இதுக்கு வந்து மைக் வைக்கணும், உள்ள வந்து மதர் போர்டு சென்சார் வைக்கணும், சென்சார் வச்சா தான் சார்ஜிங் கனெக்ட் ஆகும். இந்த மாதிரி நிறைய ரா மெட்டீரியல் இருக்கு. இந்த ரா மெட்டீரியல் எல்லாமே இதுல வந்து ஃபுல்லா நம்ம டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணி டெல்லி மும்பைல ஃபேக்டரியில நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ரெடி ஆகி தான் நம்ம இங்க தமிழ்நாடு இங்க வருது. இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா பக்கம் போகுது. 3 ஸ்டேட், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, 4 ஸ்டேட் எல்லா கஸ்டமரும் இங்க வந்து வாங்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
ஆந்திரா.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பவர் பேங்க் நம்ம கிட்ட இருக்கு.
இதெல்லாம் என்ன ரேட் இல்லை சார்?
பவர் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 10,000 mAh இருக்குது. 10,000 mAh 610 ரூபா, ஒரு வருஷம் வாரண்டி.
okay, 610 ரூபாயா?
புரியுதுங்களா? இது 10,000 10,000 தான். இதுலயே 20,000 இருக்குது, 50,000 இருக்குது, 30,000 இருக்குது, 35,000 பவர் இருக்குது. இங்க வச்சிருக்கிற எல்லாமே உங்களுக்கு என்ன மாடல் பவர் பேங்க் வேணுமோ எங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர்ல பிடிஎஃப் ஃபைல்ல எல்லாமே பிரைஸோட வரும்.
ஓகே.
நீங்க ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆனா இப்போ நம்ம இது கொடுக்கறது பார்த்தீங்கன்னா வெறும் 610 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
610 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது இல்லாம நிறைய பிராண்ட் சார், டைகான்ல இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே டைகான்ல தான். நல்லா கேட்டு அதுல பாருங்க, 3500 வாட்ஸ் மேல இருக்குங்களா?
ஆமாங்க
மேல பாருங்க, 3500 வாட்ஸ் வச்சிருக்கேன்ல, அதெல்லாம் ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது.
ஆமாங்க. ஒரு வருஷம் வாரண்டி.
ஒரு வருஷம் வாரண்டி. நல்லா கேட்டுங்க. உங்க ஐபோனுக்கு ஒரு டைம் நீங்க மொபைல் சார்ஜ் டவுன் ஆகி ஆஃப் ஆயிருச்சுன்னா 35,000 வாட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா 5 டைம் ஃபுல் பண்ணி கொடுக்கும் மொபைல்.
ஓகே. ஓ, 5 டைம் ஃபுல் பண்ணி
5 டைம் ஃபுல் பண்ணி குடிச்சுன்னா குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஒரு மாசம் யூஸ் ஆகும்.
கரெக்டா கால் மட்டும் பேசுனீங்கன்னா.
ப்ரோ, நெக்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோங்க?
ப்ளூடூத் ஸ்பீக்கர்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து 197 ரூபா வருது.
வெறும் 197 ரூபாயா?
ஆமாம், எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 வருது. உங்களுக்கு எல்இடி லைட்டோட வந்து எல்லாமே வந்து ஸ்பீக்கர் சூப்பராக இருக்கும், பேஸ் எஃபெக்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது 197 ரூபா.
ஓகே.
wholesale ரீட்டைல் எல்லாமே ஒரே பிரைஸ் தான். நெக்ஸ்ட் இந்த ஸ்பீக்கர் வாய்ஸ் இந்த ஸ்பீக்கர் சின்ன குழந்தைங்க விளாடுறது அந்த மாதிரி ஒரு ரெண்டு மைக் வந்துடும். Female voice, children voice change பண்ணிக்கலாம்.
இல்லையா நம்ம வாய்ஸ்ல சேஞ்ச் பண்ணிக்கலாங்களா? ஓகே ஓகே.
தாராளமாக சேஞ்ச் பண்ணி பேசிக்கலாம். ப்ளூடூத் மியூசிக் எடுக்கலாம், எல்லாமே இருக்கு.
இது என்ன ரேட் வருங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா 420 ரூபா.
420 ரூபாயா?
மார்க்கெட் பிரைஸ்ல எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 800 ரூபாய் 1000 ரூபாய் அந்த ரேட் வருங்களா?
எம்ஆர்பி போட்டு 500 ரூபா ஆமா,
ஓகே, MRP 800 ரூபா போட்டிருக்கு. ஆனா நம்ம வந்து ஒரு 420 ரூபா அந்த மாதிரி தான் தரோம்.
ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான். நீங்க எல்லாத்துக்கும் ஒரே பிரைஸ் தான்.
Okay
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூர் போறது அந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்பீக்கர் 25 watt speaker இருக்கு. 25 watt speaker with உங்களுக்கு சோலார் லைட் வந்துடும்.
okay okay okay
solar light, LED light எல்லாம் வந்து 25 watt speaker எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
okay. எனக்கு தெரிஞ்ச ஒரு 1500 ரூபா 2000 ரூபா வரும்.
ஒண்ணுமே இல்லை பாருங்க, 810 ரூபா தான் போட்டுருக்கு.
இது வெறும் 810 ரூபாயா? என்னென்ன சொல்றீங்க? இவ்வளவு ஸ்பீக்கர் இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 810 ரூபா.
810 தான். யாராலும் நீ வீடியோ கேட்டால் அந்த ஸ்பீக்கர் தான் உங்களுக்கு அந்த ரேட் தான் வரும் உங்களுக்கு.
சார்ஜும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா நிற்கும்.
சோலார்லேயே சார்ஜ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு, கரண்ட்லேயே சார்ஜ் போட்டுக்கலாம். லைஃப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 hours 6 hours தாராளமாக வரும் உங்களுக்கு. ஸ்மார்ட் வாட்ச்னா ஸ்மார்ட் வாட்ச் மட்டும் உங்களுக்கு 100 ப்ளஸ் வேரியன்ட் இருக்கு.
ஓகே,
20க்கு மேலே பிராண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்குமே. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இதான் உங்களுக்கு 800 அல்ட்ரான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 ரூபா வரும். இதான் ஸ்டார்டிங். இதுல இருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டயர்ல சூப்பராக இருக்குது, ரன்னிங் நல்லா போயிட்டு இருக்குது. எல்லாம் கேட்டு வாங்குறாங்க. எவ்வளோ வரும் நினைக்கிறீங்க? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 500 ரூபா 600 ரூபா வரும்.
450 ரூபா.
450 ரூபாயா?
நீங்க ஆன்சர் கம்மி தான் உங்களுக்கு.
ஓகே
இது புதுசாக வந்துருக்கு பாருங்க. ரவுண்ட் டேல் வந்து ரவுண்ட் டேல் கேட்டாங்க ஸ்பெசிஃபிக்காக.
ஓகே ஓகே.
ரவுண்ட் டேலுக்கு மட்டும் அவங்க தனியாக கொண்டு வந்திருக்கோம் நம்ம.
இதெல்லாம் என்ன இருக்குங்க?
இது உங்களுக்கு 450 ரூபா தான். ஆமாம்,
450 ரூபா தானா? ஓகே. ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச், இந்த ஏர்பட்ஸ் இதெல்லாம் ஓ 10 ஸ்டாப் வந்துருமா?
வித் ஏர்பட்ஸ் உங்களுக்கு 10 ஸ்டாப் வந்துடும். உங்களுக்கு 10 step with earbuds, air watch, வாட்சோட cover ஒன்று வந்துடும்.
ஓகே,
எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இது வெறும் உங்களுக்கு 1000 ரூபா தான்.
வெறும் 1000மா? என்னன்னா சொல்றீங்க? இதை வெளியே வாங்குறதுன்னா என்ன ரேட் வரும்?
எப்படியும் 1600 ரூபாய் குறையாது.
1600 ரூபா பக்கம் குறையாதான். நம்ம வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அது குறைக்க மாட்டேன். ஆமா
இது போக நீங்க வந்து இந்த மவுஸ் கீபோர்டு எல்லாமே பண்றீங்களா?
ஆமா, நான் மவுஸ்ல பார்த்தீங்கன்னா வெறும் 140 ரூபா தான் இது உங்களுக்கு.
இது 140 ரூபாயா?
3 month வாரண்டியோட உங்களுக்கு தராங்க. இதெல்லாம் பாருங்க, வெறும் 100 ரூபா.
இது 100 ரூபாயா?
ஆமா, 100 ரூபா தான்.
இது எல்லாமே பிராண்ட்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே பிராண்ட் தான் உங்களுக்கு. எல்லாம் வித் வாரண்டியோட தராங்க உங்களுக்கு.
ஓகே,
அது மூலமா உங்களுக்கு மவுஸ்ல பாருங்க, கேமிங் கீபோர்டு கேட்டாங்க வித் மவுஸோட கீபோர்டு வெறும் 920 ரூபா தான் உங்களுக்கு.
வித் மவுஸோட கேமிங் கீபோர்டு எவ்வளோங்கண்ணா அது? வெறும் 920 ரூபா.
வித் லைட்டிங்கோட வந்துடும். எல்லாமே லைட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, இந்த கீபோர்ட்லாம் நம்ம வெளியே வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலே ஒரு 3000 ரூபா பக்கம் வந்துடும். ஆனா ஓகே, இதெல்லாம் நார்மலா பாத்தீங்கன்னா வெளியே வாங்குறோம்னா ஒரு 3000 வந்துடும் இல்லைங்களா?
எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாருங்க கீபோர்டு உங்க சைஸ் உங்களுக்கு தெரியும். ஆமா, 900 எல்லாமே சீல்.
இப்போ நாம வந்து 920 ரூபாய்க்கு தரோம். வித் லைட்டிங் செட்டிங்கோட உங்களுக்கு வந்துடும்.
ஆமா, லைட் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே சீல்டு தான் உங்களுக்கு. சீல்டு பேக்கோட வந்துடும். கீபோர்டு மட்டுமே 4 வேரியன்ட் இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் வந்து மினி கேபிள் சும்மா டிராவல கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
ஓகே, லேப்டாப்ல வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ஏதாவது டிராவல் பண்ணும்போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, அவங்களுக்குலாம் யூஸ் பண்ணலாம். வெறும் பிரைஸ் பாருங்க எவ்வளோ போட்டிருக்காங்க.
வெறும் 290 ரூபா.
ஆமா.
ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் நாம என்ன பாக்குறோங்க?
இப்போ நம்ம கேஸ் பார்க்க போறோங்க. இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 7 rupees தான் வருது.
வெறும் 7 ரூபாயா?
வெறும் 7 ரூபா தான் வருது.
ஓகே, இதெல்லாம் நார்மலா வெளியே வாங்கினா ஒரு 100 ரூபா வரும் இல்லைங்களா?
100 ரூபா வருங்க. நம்ம கடையில வந்து நம்ம 7 ரூபா நம்ம கொடுக்குறோம். இது வந்து கேஸ் 7 ரூபா கொடுக்குறோம். இந்த கேஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம 9 ரூபா கொடுக்குறோம். கலர் குரோம் கேஸ். இந்த கேஸ் 14 ரூபாய் தரோம். டிரான்ஸ்பரண்ட் குரோம் கேஸ்
ஏன்னா இதெல்லாம் இப்ப வெளியே வாங்குறாங்கன்னா என்ன ரேட் வரும்?
100 ரூபா 150 ரூபா வரும்.
100 ரூபா 150 ரூபா வரும்.
நம்ம வந்து ஒரு 14 ரூபாய் கொடுக்குறோம். இந்த கேஸ் சிலிகான் கேஸ் 18 ரூபா. இந்த கேஸ் லென்ஸ் கேஸ் 20 ரூபா. இதுல இருந்து பார்த்தோம்னா நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம கிட்ட ஐபோன் இருக்குது, விவோ இருக்குது, ஓப்போ இருக்குது, ரியல்மி இருக்குது, ரெட்மி இருக்குது. எல்லாம் அனைத்து விதமான கேஸுகளும் நம்ம கிட்ட இருக்குது.
இப்ப ஓல்டு மாடலா இருந்தாலும் சரி, நியூ மாடலா இருந்தாலும் சரி, நீங்க எந்த பிராண்ட்ல கேட்டாலும் எந்த இதுல கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம் இல்லைங்களா?
நம்ம என்ன பிராண்ட்ல கேட்டாலும் டு நம்ம எல்லாமே பண்ணி தந்துருவோம்.
ஓகே, இப்போ ஆன்லைன் நிறைய டிஃபரெண்ட் டிஃபரெண்டான கேசஸ் எல்லாமே பார்த்திருப்பாங்க. அந்த மாதிரி கேஸ் எல்லாம் கூட நம்ம கிட்ட இருக்குங்களா?
நம்ம கிட்ட இருக்கு. ஆன்லைன்ல இருக்கிற மாடலும் சரி, இல்லாத மாடலும் சரி, எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. இப்ப நம்ம டெம்பர் பார்க்க போறோங்க.
டெம்பர்ல என்னென்ன ரேட் வந்து கொடுக்குறீங்க?
டெம்பர் வந்து வெறும் 7 ரூபால இருந்து இருக்கு.
இது வெறும் 7 ரூபாயா?
7 ரூபால இருந்து இருக்குங்க.
ஓகே, இதெல்லாம் வெளியே வாங்குறேன்னா என்ன ரேட் வரும் ப்ரோ?
வெளியில வாங்குறதுனா ஒரு 100 ரூபா வருங்க. நமக்கு 7 ரூபாய்க்கு தரோம்.
ஓகே, ஆனா வெறும் நம்ம 7 ரூபாய்க்கு தரோம். இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் பிரைஸ் ரீட்டைல் பண்ணி தரோம் இல்லைங்களா?
ஆமா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த பிரீமியமான டெம்பர், கொஞ்சம் அட்வான்ஸான டெம்பர் நம்ம பார்க்கறோம். இது வந்து 14 ரூபா வருதுங்க. இந்த டெம்பர் நமக்கு 14 ரூபா.
14 ரூபாய் வரும்.
வெளியில நமக்கு ஒரு 150 ரூபா 200 ரூபா வரும்.
150 200 ரூபா வரும்.
200 ரூபா ரூபா வரும். நம்ம கிட்ட வந்து பார்த்தோம்னா டெம்பருக்கான எவ்வளவு ஸ்டாக் இருக்குங்க.
ஏன் நம்ம குடோன் வச்சிருக்கோம் இல்லைங்க?
குடோனே இருக்குங்க. டெம்பருக்கு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க அரேஞ்ச் பண்ணி தருவோம். நாங்க அந்த அளவுக்கு நம்ம டெம்பருக்கு wholesale பிரைஸ்ல நம்ம ரீட்டைலும் பண்றோம்.
இப்போ இந்த யூவி டெம்பர்லாம் சொல்றாங்கல்ல ப்ரோ, இப்போ அந்த மாதிரி டெம்பர்லாம் நம்ம கிட்ட இருக்கா?
ஆமா இருக்குங்க.
அதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அதெல்லாம் 60 ரூபா வருது. இப்ப நம்ம பிரைவசி டெம்பர் பாக்குறோங்க. இந்த பிரைவசி டெம்பர் நம்ம கொடுக்கக்கூடிய பிரைஸ் வந்து 40 ரூபாய்ங்க.
ஓகே.
வெளியில எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா 200 ரூபா 250 ரூபா வருங்க.
ஓ, 200 250 ரூபா வரும். ஆனால் இது வெறும் நம்ம 40 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
40 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம மேட் டெம்பர் பாக்குறோம். மேட் வந்து பார்த்தோம்னா நமக்கு 50 ரூபா கொடுக்குறாங்க.
ஓகே.
வெளியில வந்து 250 ரூபா 300 ரூபா வருங்க. யூவி நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் நம்ம 60 ரூபா கொடுக்குறோம். வெளியில எல்லாம் வந்து பார்த்தோம்னா கஸ்டமருக்கு வந்து 400 ரூபா 450 ரூபா வரும். நம்ம வந்து 60 ரூபாய் கொடுக்குறோம் நம்ம.